ஸோ நண்பர்களே, இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3, 2025. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Swiggy ஓட்ட வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம ஓட்டினதில் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 9 நிமிஷம் லாகின்ல இருந்திருக்கோம். இப்போ வரைக்கும் 4 ஆர்டர் பார்த்துருக்கோம். 103 ரூபா ஏர்னிங்ஸ் வந்திருக்கு, ப்ளஸ் 10 ரூபா போனஸ் வந்திருக்கு. இன்றைக்கி எவ்வளோ மணிக்கு முடியும்னு தெரியல. இன்சென்டிவ்க்கு இன்னும் ஒரு 47 ரூபா தேவை ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் இன்சென்டிவ்க்கு 103 ரூபா ஓட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாச்சிப்பட்டு பைபாஸ் அங்கே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சென்னை பைபாஸ்னு சொல்லுவாங்க, நாச்சிப்பட்டு பைபாஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கேன், அது அவுட் ஆஃப் ஜோனில் இருக்கேன். இப்போ ஜோனுக்குள்ளே போனால் ஆர்டர் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இங்கே Tiruvannamalai அபிராமி ஹோட்டலில் ஆர்டர் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ ரொம்ப நேரமாக டிராஃபிக்கில் மாட்டி இப்போ தான் பார்த்தீங்கன்னா வண்டி அங்கே விட்டு வந்திருக்கேன். ஸோ ஹெவி டிராஃபிக் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழியில் அந்த தேரடி வீதி வந்தீங்கன்னா ஹெவி டிராஃபிக்கு. ஸோ அதையும் தாண்டி தான் எப்படியோ வண்டி எடுத்து நான் அங்கே பார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போவேன். ஸோ நண்பர்களே, இன்சென்டிவ் முடிக்க இன்னும் ஒரு 17 ரூபா தேவை. ஆர்டர் வந்திருக்கு, 30 ரூபா ஆர்டர் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை டெலிவரி பண்ணோம்னா நமக்கு ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிஞ்சிடும். ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிஞ்சிட்டு அடுத்து இன்னும் 5 இன்சென்டிவ் முடிக்கணும். அது முடிக்கிறதுல எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் 3:33 ஆகுது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக போகுது. என்னென்னா ரெண்டாவது இன்சென்டிவே இன்னும் நான் முடிக்கலை. ஸோ அதுக்கே இன்னும் 7 ரூபாய் தேவை. பாருங்கள், 4 மணி நேரம் 5 மணி நேரம் இருந்திருக்கேன், 7 ஆர்டர் தான் பார்த்துருக்கேன். போனஸ் ஒரு 40 ரூபா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு ஆண்ட இருக்க ரயில்வே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாலம். இந்த உலக மாதா சர்ச் பக்கத்தில் இருக்க ஒரு பாலம் ஃப்ரெண்ட்ஸ் அது. அப்போ சர்ச் அந்த பக்கம் இருக்குது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Swiggy ஓட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிற ஃபோன் இருக்குது இல்லைங்களா, இது வந்து சார்ஜ் சுத்தமாக காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வீடியோ அதனால் அங்கே ஷூட் பண்ண முடியல. ஸோ ஓட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம அன்றைக்கி எவ்வளோ ஓட்டியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது ஃப்ரைடே அக்டோபர். ஸோ அன்றைக்கி வந்து நம்ம ஃபுல்லாக ஓட்டி முடிச்சிட்டோம். லாஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 11:34, நைட்டு 11:34 தான் லாஸ்ட் ஆர்டர் வந்தது. அந்த டெலிவரி முடிச்சுட்டு வந்து நம்ம அன்றைக்கி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபுல்லு முடிச்சிட்டோம். ஆர்டர் இன்னிங்ஸ் 644, இன்சென்டிவ் 560, ப்ளஸ் வந்து போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா. டோட்டலாக ஒரு 1244. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஒரு 300 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். பெட்ரோல் அப்புறம் டீ செலவு அதெல்லாம் போக ஒரு 400 ரூபாய் கழிச்சிட்டா மீதி இருக்கிறது தான் லாபம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.